சந்தோஷம் சோதனையாக மாறியது.
இது நல்ல அறிகுறி இல்ல.
அந்த நுழைவானது அமைதியை உடைத்தது. கோபத்தின் அவதாரமான பரசுராமன் அங்கே அரசவையை நோக்கி வந்தார். அவர் கையில் உள்ள பரசானது கோபத்தின் ஆயுதமாகும்.
என் குரு சிவனின் தனுசை உடைத்தவன் யார்?
அரசவையில் இருந்த அனைவரும் உறைந்து நின்றனர். அவர் கேட்ட கேள்விக்கு மௌனமே பதிவானது.
பரசுராமா, அமைதியாகவான் யார் என்பதை அறிந்து கொள்.
நடப்பதை பார்த்து ராமர் தானாகவே முன்னே வந்தார்.
நீயா அந்த சிறுவன்? சிறுவன் அல்ல, தர்மம். இந்த வயதில் என் கோபத்தை எதிர்க்கிறாயா? கோபம் வலிமை அல்ல, கட்டுப்பாடே வலிமை. உன் வார்த்தைகள் என் கோபத்தை அதிகரிக்கின்றன.
இவர்கள் இருவருக்கும் இடையே நடக்கும் மோதல் இருந்து தப்பிக்க அரசவையில் இருந்தவர்கள் ஓடினர்.
பரசுராமா, நீ எதிர்ப்பது யாரென்று அறிந்து கொள். என் எதிரி யாராக இருந்தாலும் அவன் வீழ்வான்.
தர்மத்தின் மூலமான ராமனின் பின் தெய்வீக ஒளியானது அதிகரித்தது.
இது என்ன சக்தி? இந்த சக்தியை உணர முடியவில்லை.
இது மூவுலகத்தையும் காக்கும் விஷ்ணுவின் சக்தி என பரசுராமர் உணர்ந்தார்.
இந்த ஒளி மனிதனிடமிருந்த வரவில்லை. சக்தி அல்லவுடன் தர்மமே என்னை நிறுத்துகிறது.
பரசுராமரது அகந்தை அடங்கி முதன்முறையாக அவரது கை நடுங்கியது.
கோபமானது தணிந்தால் உண்மை தெளியும். நான் தவறாக நினைத்து விட்டேன்.
சபையானது அதிர்ச்சியடைந்து பின்னர் இயல்பு நிலைக்கு திரும்பியது.
உன் முன் என் கோபம் வீழ்ந்துவிட்டது பிரபு. வெற்றியானது கோபத்தில் இல்லை, கருணையில்தான் உள்ளது.
பிரபு, நீரே தர்மத்தின் உச்சமாவீர்.
அகந்தையானது அடங்கியது. தர்மமானது நிலைத்து நின்றது.
தர்மத்தின் முன் எனது கோபமானது தாழ்ந்து விடுகிறது.
கோபத்தின் அவதாரமான பரசுராமன் அமைதியுடன் அரண்மனையை விட்டு வெளியேறினார். பயணமானது கலைந்து அரசவை நிம்மதியாக மாறினர்.
தர்மமானது நிறைவேறப்பட்டது.
அமைதியே ராமர் அவர்களின் வலிமையாகும். இங்கே நடந்த அனைத்து நிகழ்வுகளுக்கும் காப்பாளர் விஷ்ணுவே சாட்சியாகிறார். இதுவே நாராயணரின் தனுசு. தேவர்களும் இங்கே நடந்த நிகழ்விற்கு சாட்சியாகினர். அதனை பார்த்து அங்கே இருந்த அரசர்கள் அதிசய பார்வையை வீசினர்.
இதுவே உன் தெய்வீக அடையாளம்.
தனுசின் ஒளி மற்றும் சக்தி சமநிலைக்கு வந்தது. புயல், இடி அனைத்தும் முடிந்து தெளிந்த நீலவானம் தோன்றுகிறது. சீதாதேவியின் இதயத்தை அமைதியானது நிரப்பியது. தர்மமானது ஒன்றிணைந்து ராமரும் சீதாதேவியும் அமைதியான ஒரு பார்வையை பார்த்து கொண்டனர். மிதிலா அரண்மனையின் மீது ஒளியானது பரவியது. மிதிலா அரண்மனையின் உள்ளே சபையின் அமைதியை அணைத்தது. ஜனக மகாராஜா பேச ஆரம்பித்தார்.
அயோத்தியே தர்மத்தின் இல்லமாகும்.
விஸ்வாமித்திரர் பயணம் ஆரம்பித்தது என செய்கை காட்டி செல்கிறார். சீதாதேவி மிதிலாவை இறுதியாக நோக்கி விடைபெறுகிறார்.
அயோத்தி நம்மை அழைக்கிறது.
அமைதியாக தர்ம பயணமானது தொடங்க அரசு குதிரை ரதம் நகரத் தொடங்கியது. ரதம் செல்லும் வழியில் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மலர்கள் வீசி வழியெங்கும் ஆசீர்வாதங்கள் செய்தனர்.
அனைவருக்கும் தர்மம் துணையாக இருக்கட்டும்.
பின்னர் அயோத்தியை நோக்கி ரதமானது செல்லத் தொடங்கியது. வழிகாட்டியாக மாமுனி விஸ்வாமித்திரர் அவர்கள் முன்னே நடக்க, லக்ஷ்மணன் சுற்றுப்புறம் பார்த்து பாதுகாக்க, வானில் சூரியனும் ரதத்திற்கு வழியினை காட்டியது. ரதமானது அயோத்தியை நெருங்கியது. ராமரும் சீதாவும் ரதத்தில் அமைதியான உரையாடல் பார்வையானது நடந்து இருவரின் இணைப்பும் வலிமையானது. ரதமானது அயோத்தியை நோக்கி வந்து கொண்டிருந்தது. அயோத்தி நகரம் முழுவதும் வரவேற்பிற்காக மக்கள் தயார்படுத்திக் கொண்டிருந்தனர். அரண்மனை வாயில் காவலர்கள் கொடிகளை உயரப்படுத்தி விழாவானது தொடங்கியது என அறிவித்தனர். அரண்மனையின் வாயில் கதவுகள் திறக்கப்பட்டன. மகாராஜா தசரதர் ஆவலுடன் முன்னே வந்து,
என் மகன் ராமன் வருகிறானா?
குருக்கள் ஒன்று சேர்ந்து மந்திரங்கள் உச்சரித்தனர். மந்திரங்கள் வானில் ஒலித்தது. தர்ம பயணம் வீடு சேர்ந்தது. மக்கள் ஆரவாரத்துடன் மலர்களை வீசினர்.
அயோத்தி, தர்மம் எப்போதும் உன்னுடனே உள்ளது.
மகாராஜா ஜனகர் மகள் இன்று அயோத்தியின் மருமகள் ஆனாள்.
ராமா, என் மகனே.
அமைதியான பெருமையுடன் சகோதரன் லக்ஷ்மணன் காவலாக நின்றிருந்தார். அயோத்தியின் அரண்மனையின் உள்ளே அடுத்த விழா தயாராகிக் கொண்டிருந்தது. அமைதியாக தர்மத்தின் பயணம் இத்துடன் முடிந்தது. தர்மமானது நிலைத்தது. அடுத்த அத்தியாயம் தொடங்குகிறது.